கல்வியை பத்தி ஒரு குறள் படிச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழாரெனின். எல்லாம் நினைச்சுப்பாங்க, என்னடா அது அஹ் படிக்கிறது வந்து கடவுளை பார்க்கறதால எல்லாம் திட்ட ஆரம்பிப்பீங்க, படிக்கிறது சம்பாதிக்கிறது அப்படின்னு. ஆனா அது கிடையாதுன்றாங்க. அது வந்து உபப்பயன் தான். மூலப்பயன் பாத்தீங்கன்னா இறைவன் அடைவது. அதுக்குமே வந்து ஒரு படிமுறை வச்சிருக்காங்க. அதாவது கல்வி முதல்ல நம்ம படிக்கிறது வந்து கல்வி. கல்வி கற்ற நம்ம என்ன வரணும், அறிவு வரணும். ஏன்னா கல்வின்றது வெளியேந்து போற விஷயம், உள்ளேந்து வர விஷயம் தான் அறிவுன்றாங்க. சோ கல்வி முதல் பாடம், இரண்டாவது அறிவு. அறிவு வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும். அறிவு வந்து ஆட்டம் போடக்கூடாது, குஷி ரோட்ல போடக்கூடாது. சோ கல்வி, அறிவு, ஒழுக்கம். சோ ஒழுக்கம் வந்து என்ன பண்ணா எல்லாரையும் போட்டு மிரட்டக்கூடாது, ஏய், இதை பண்றா அதை பண்றான்னு. அந்த ஒழுக்கம் வந்த பிறகு ஒருத்தனுக்கு அன்பு மாறணும். சோ கல்வி, அறிவு, ஒழுக்கம், அன்பு. சோ அன்புன்றது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை இருக்கிறது அன்பு. வெளியால் யாரோ ஒருத்தன் மேபி லாஸ் வேகாஸ்லயோ லாஸ் ஏஞ்சல்ஸ்லயோ வருத்தப்படுறான், கஷ்டப்படுறான்னா பார்த்து வருது, அதான் அருள்ன்றாங்க. அடுத்து அடுத்த கட்டம் பார்த்தா துறவு. அருள் வந்த பிறகு துறவு வரணுன்றாங்க. துறவுன்றது எதையும் வேண்டாம் என்று விடுவது. அதுக்கப்புறம் வந்து வீடு பேறு, இறைவனை அடைதல். இந்த ஏழு படிக்கட்டு தான். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.